Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. இனி நம்ம GROUP 4 முடிந்த மாணவர்கள், படித்து எழுதின மாணவர்களோடுக்கு அடுத்து என்ன வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு, ஓகேங்களா? அடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் அடுத்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பிளான் வச்சுருப்பீங்க, ஓகேங்களா? மேபி வந்து GROUP 4 எழுதிட்டு வெக்ஸ் ஆகிட்டு வந்து வேலைக்கே போயிடலாம் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறதோ, அப்படி இல்லையா TNPSC தான் நமக்கு செட் ஆகாத பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் ஷிஃப்ட் ஆகுறதோ, இந்த மாதிரி எதுனாலும் உங்களுடைய முடிவாக இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சஜஷனாக இந்த வீடியோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இல்லை நான் வந்து இப்போ தான் வந்து ஃப்ரெஷர், நான் வந்து சும்மா தான் GROUP 4 எழுதினேன், ஓகேங்களா? இந்த வருஷம் தான் எக்ஸாம் முடிச்சுட்டு சும்மா அப்ளை பண்ணியிருந்தேன், சும்மா தான் வந்து GROUP 4 எழுதினேன், எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக நான் அடுத்த எக்ஸாம் TNPSCயில் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குமான இந்த வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் நான் இந்த கேட்டகரி பீப்புள் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஃப்ரெஷராக இருக்கிறவங்களுக்கு, ஓகே, ஃப்ரெஷராக இருக்கிறவங்க நீங்கள் யாராவது சொல்லியோ அப்படின்னா சும்மா எழுதி பார்க்கலாங்கிற ஒரு இதுலையோ வந்து GROUP 4 எழுதிருப்பீங்க, ஓகேங்களா? நீங்கள் சும்மா தான் எழுதிருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஆவரேஜாக இந்த காலேஜ் படிக்கக்கூடிய பசங்க, நல்லா படிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கக்கூடிய பசங்க ஆவரேஜாக எல்லாரும் 120 அப்படி போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஆவரேஜாக ஸ்கூலில் படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிங்கனாலே எல்லாருமே ஒரு ஆவரேஜாக 110க்கு மேலேயாவது அட்லீஸ்ட் போட்டிருப்பாங்க. ஒரு சில பசங்க தான் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்ட வரைக்கும் 130 தான் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? சும்மா தான் எழுதுனேன் சார், 130 போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஆவரேஜாக நீங்கள் சும்மா அந்த காலேஜில் படிக்கக்கூடிய அந்த எக்ஸ்போஷர்லேயே இருக்கும்போது நீங்கள் எழுதிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு 130 கிட்ட வந்திருக்குது, ஓகேங்களா? அப்போ நீங்கள் படித்தால் உங்களுக்கு வேலை கிடைக்குமாங்கிறதுனா கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த எக்ஸ்போஸ் அதே லென்த்துலேயே இருக்கீங்க, ஓகே. 5 வருஷம் வேலைக்கு போயிட்டு நீங்கள் வந்து திருப்பி இங்கே படிக்கிறது வேற, ஓகேங்களா? நீங்கள் 5 வருஷம் வேலையில மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்பீங்க, புத்தகத்தை எடுத்துருக்க மாட்டீங்க. அவங்களுடைய நிலைமைங்கிறது வேற, ஓகேங்களா? நீங்கள் ஸ்கூல் முடிச்சிருப்பீங்க, உடனே 3 வருஷம் தொடர்ந்து காலேஜ் படிச்சிருப்பீங்க, காலேஜில் ஆவரேஜாக அது இருக்கிற அப்படி இப்படி இருந்தாலும் இந்த படிக்கக்கூடிய லென்த்லேயே இருப்பீங்க. இப்போ சடனாக இப்போ இங்கேயும் வர போகிறீங்க, எங்கள் GROUP 4க்கும் GROUP 2க்கோ இதுக்கோ படிக்க வரும்போது அதே லென்த்தில் இருக்கும்போது உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும், அதே எக்ஸ்போசர் இருக்கிறதுனால, ஓகேங்களா? அதனால் நீங்கள் GROUP 4 சும்மா எழுதியிருந்தாலும் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் GROUP 2 இந்த மந்த்து GROUP 2க்கான எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, ஓகேங்களா? ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா அதுக்குரிய கிளாஸஸும் நம்ம கிட்ட வந்து இந்த சண்டே ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த சண்டே வந்து ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதை விருப்பப்படுறவங்க அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? GROUP 2 classes prelims, prelims cum mains இருக்குது, ஓகேங்களா? GROUP 2, GROUP 2Aல ஸ்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஸ்டேஜஸ் இருக்குது. ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ அப்படின்னு இருக்குது GROUP 2க்கு. இதுல இந்த ரெண்டு மட்டும் GROUP 2Aக்கு இருக்கும், ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ், ஓகேங்களா? அந்த மெயின்ஸ்ங்கிறது GROUP 2Aக்கு வந்து எலிஜிபிள் டெஸ்ட் வந்து ஒரு டிஸ்கிரிப்டிவ் தான்.
இன்னொரு மெயின் பேப்பர் வந்து அப்ஜெக்டிவ் OMR based தான் இருக்கும் போது. ஓகேங்களா? அதனால ஈஸியாக குரூப் 2A focus பண்ணால் கூட இளமையாக யங்கில் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஒரு 21 வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஈஸியாக ஒரு 23 வயதுக்குள்ளே நீங்கள் கவர்மெண்ட் செக்டாருக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுடைய ஃப்யூச்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, க்ரோத்து, ஓகே, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய விதங்கள் எல்லாமே உங்களுடைய லைஃபே செட்டில்டுன்னு வச்சுக்கோங்க. லைஃப் என்ன, உங்களுடைய தலைமுறையே செட்டில்டு, அடுத்த 2 தலைமுறை அந்த மாதிரியான ஒரு ஜாபு தான் இந்த group 2A and group 2 கூட முடிஞ்சா ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அதனால ஃபோக்கஸ்டான ஒரு எக்ஸாம். ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோக்கஸ் நோக்கி நீங்கள் யாராக இருப்பீங்கன்னா அப்படின்னா ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா போடுங்க. ஓகேங்களா? சார் நான் போன வருஷமே படிக்க ஆரம்பித்தேன். ஓகேங்களா? 2023லேருந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன் சார். GROUP 4 இந்த தடவை GROUP 4 எழுதினேன். ஒரு ஆவரேஜாக என்னால் ஒரு 165 கிட்ட தான் வந்திருக்குது. கிடைக்குமா கிடைக்காதா? ஒரு சில இடத்துல கிடைக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு சில இடத்துல கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. இந்த குழப்பத்திலே ஒரு வாரம் போயிருக்குது. திருப்பி இதே குழப்பத்தில் இந்த ஒரு வருஷத்தை ஓட்டிடாதீங்க. அதனால் ஆல்ரெடி எழுதின மாணவர்கள் என்ன நடந்ததோ நடந்து முடிஞ்சிட்டு அவ்வளோதான். ஓகேங்களா? பாஸ்ட் is past அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எது நடந்ததோ நல்லா நடந்து முடிஞ்சிட்டு கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது உங்களுக்கு நெகட்டிவாக இருந்தால் கூட அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் வந்து ஏற்றுக்க பழகிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம இந்த மாதிரி தான் எடுத்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோங்கிறத உங்க திடகாத்திரமா டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கம்பல்சரி எல்லாருமே GROUP 1 அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? எல்லாருமே வந்து சும்மா எழுதுனீங்கனாலும் படிச்சு எழுதுனீங்கனாலும் அதே TNPSC field இருக்கிறவங்க யாரெல்லாம் டிகிரி முடிச்சிருந்தீங்களோ கம்பல்சரி எல்லாருமே GROUP 1 வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. GROUP 1 வந்து ஜூலை மந்த் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னும் இருக்கக்கூடிய இந்த 20-35 நாட்கள்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா GROUP 1 கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. சார் என்னால் தான் படிக்க முடியாது கஷ்டம் அப்படின்னா நினைக்கவே நினைக்காத. ஓகே, ஃபர்ஸ்ட் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் நீ கஷ்டம்னு அனுபவி. சரியா? உட்காந்து 12th 11th பூரா டீட்டெயில்டாக உட்காந்து வரி வரியாக உட்காந்து படிங்க. ஓகே, GROUP 1 டார்கெட் பண்ணி, ஏன்னா அதில் வந்து பேட்டர்ன் வந்து GS plus maths மட்டும்தான். ஓகேங்களா? தமிழ் கிடையாது. அதனால நீங்க தமிழை டச் பண்ணாத இப்போதைக்கு. இந்த GS நல்லா ஸ்ட்ராங் பண்ணு, மேக்ஸையும் நல்லா ஸ்ட்ராங் பண்ணு. GROUP 1 டார்கெட் பண்ணி மேக்ஸையும் GSையும் படிச்சுக்கிட்டே ஏறி அதே வேகத்தோடய படிச்சுட்டே வா. அந்த மாதம் GROUP 2 வருது, அதுக்குரிய எக்ஸாமு செப்டம்பர் மந்த் நடக்குது. நீ படிக்கக்கூடிய இந்த GS உனக்கு கம்பல்சரி எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உனக்கு கம்பல்சரி GROUP 2ல இந்த GS வந்து யூஸ் ஆகும். அதனால நான் சொல்கிறேன், GROUP 1க்கே டார்கெட் பண்ணியே படிங்க. அது கிடைச்சிட்டுனா ஒரு நல்ல ஒரு எக்ஸ்போசர், மெயின் அட்டம் எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வேற என்னமோ எங்கேயோ போய் எழுத போறீங்க, ரயில்வே எக்ஸாம்லாம் போட்டீங்கன்னா ஆந்திரா கர்நாடகாவில் போய் எழுதணும். ஓகே, நமக்கு அப்படி கிடையாது, மெயின் சென்னையில் போடுவாங்க. அதனால சும்மா எழுதி பாருங்க. ஓகேங்களா? அந்த GS நமக்கு இங்கே GROUP 2ல வந்து கம்பல்சரி ப்ரிலிம்ஸ்ல நல்ல ரோல் ப்ளே பண்ணும். ஓகேங்களா? தமிழ் தான் அப்புறம் கூட படிச்சுக்கலாம். இப்போதைக்கு GS target பண்ணி அருமையாக படிங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் அடுத்தடுத்து GROUP 2 கான்சென்ட்ரேட் பண்ணி GROUP 2 அனலைசஸ், GROUP 2க்கு என்ன கிளாஸஸ், ஓகே, எல்லாமே கண்டினியூவாக வீடியோஸ் போடுவோம். அதை அப்படியே ஒரு ஃப்ளோவில் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஈஸியாக வந்து GROUP 2னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு குரூப் 1க்கு படிக்கக்கூடிய ஜிஎஸ் குரூப் 2க்கு படிச்சுக்கோங்க. சரி சார், நான் வந்து குரூப் 2வும் படிச்சுக்கிறேன், வேற என்னாவது எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னா அதுக்கும் நான் ஐடியா சொல்றேன். வேற என்ன ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு ஆனுவல் பிளானர் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, டெக்னிக்கல் போஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்குரிய வேகன்சிஸும் ரிலீஸ் ஆகும். அதுவும் ஒரு சில மெம்பர்ஸ் வந்து அப்ளை பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. For example science background degree படிச்சிருக்கக்கூடிய பீப்புளுக்கு அந்த எக்ஸாம் கூட அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? எனிவே அந்த எக்ஸாம் வந்தா கூட அதுல என்ன இருக்க போகுது, ஜிஎஸ் மேக்ஸ் இருக்க போகுது கம்பல்சரி. மேபி இன்னொரு பேப்பர் உங்க சப்ஜெக்ட் பேப்பரா மேபி தான் இருக்கலாம். ஆனா கண்டிப்பா எதுவும் மாற போறது கிடையாது. ஜிஎஸும் நம்மளுடைய மேக்ஸும் என்னைக்கும் டிஎன்பிஎஸ்சி விட்டு மாற போறது கிடையாது. அதனால நீ படிக்கிறது என்றும் வேஸ்ட் ஆகாது. ஓகேங்களா? இல்லை சார், நான் 12th diploma தான் படிச்சிருக்கேன், பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து வேற எலிஜிபிலிட்டி கிடையாது அப்படின்னா பொறுமையா இருங்க. அடுத்த வருஷமும் கம்பல்சரி GROUP 4ங்கிற ஒரு எக்ஸாம் வரும். ஓகேங்களா? நீ விருப்பப்பட்டனா அதுக்கு இப்போவே மெதுவாக படிங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது வேலை பார்த்தீங்கன்னா அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஆனால் அடுத்த வருஷம் group 2 GROUP 4ங்கிற விஷயத்தை டார்கெட்டை மனசுக்குள்ள பதிச்சுக்கோங்க. இது அல்லாம உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா ஆர்ஆர்பியில இருந்து அடுத்து என்டிபிசி, அடுத்து வந்து குரூப் டி, அந்த மாதிரி எக்ஸாம் எல்லாமே என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்க தான் போகுது. ஓகேங்களா? என்டிபிசி எக்ஸாம் நடக்க தான் போகுது. குரூப் டி எக்ஸாமும் இந்த மந்த் நோட்டிஃபிகேஷன் விட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. மேபி இந்த மந்த் இல்லைன்னா அடுத்த மந்த் ஃபர்ஸ்ட் வீக்லேயே வரதான் போகுது. இது இல்லாமல் எஸ்எஸ்சியில் எவ்வளோ எக்ஸாம்ஸ் இருக்குது, அதை கூட நீங்கள் முடிஞ்சிங்கன்னா ட்ரை பண்ணுங்க, தாராளமாக ட்ரை பண்ணுங்க. அப்போ வாய்ப்புகளை வந்து நம்ம தான் அமைச்சு கொள்ளணும், யாரும் கொடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் நம்மளை தேடி வந்தெல்லாம் வேலையில கொடுக்க போகிறது கிடையாது. இருக்கக்கூடிய எக்ஸாமை பயன்படுத்தி அடுத்து என்ன போகணும். ஓகே, திருப்பி சொல்லிட்டு போன வாட்டியே தான் சொல்றேன், டிஎன்பிஎஸ்சிங்கிறது வந்து உன்னுடைய வாழ்க்கையில பொறுமையை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகே, அந்த பொறுமையை கற்றுக்கிட்டு நிதானமாக அடுத்த இலக்கை மைய உன்னுடைய மனசுல திடகாத்திரமா பதிச்சுட்டு உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எதெல்லாம் அதையும் நீ சைடில் பார்த்துட்டு படிக்கிறதையும் பார்த்துட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கோங்க. நம்மளுடைய அகாடமியில குரூப் 2க்கான வாகை டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் கிளாஸஸ், ஓகேங்களா, ஆர்ஆர்பி என்டிபிசி கிளாஸஸும் இந்த மந்தில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. விருப்பப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.